வேலும் மயிலும் சேவலும் துணை. திருக்கூடலையாற்றூர் திருப்புகழ். முன்னொரு காலத்தில் சோழ மன்னன் தினகரன் தனது மனைவியை துரோகத்தால் சந்தேகித்து கொன்று ஸ்ரீஹதி பிரம்மஹத்தி தோஷத்திற்கு ஆளாகி அல்லலுற்ற காலத்தில் தோல் நோயால் பாதிக்கப்பட்ட நாய் ஒன்று ஆற்றில் விழுந்து ஆரோக்கியமாக திரும்பி வந்ததைக் கண்டு தானும் நீராடி பாவத்திலிருந்து விடுபட்டதால் இரண்டு நதிகள் சங்கமிக்கும் இவ்வாற்றங்கரையில் கோவில் கட்டி திருக்கூடலையாற்றூர் என பெயரிட்டதாக வரலாறு. சைவ சமயக்குரவர் நால்வருள் சுந்தரமூர்த்தி நாயனார் முதுகுன்றம் செல்லும் வழியில் வேதியர் உருவில் வந்த முனிவரிடம் முதுகுன்றத்திற்கு வழியினை கேட்க முதியவரோ கூடலையாற்றிற்கு செல்லும் வழி இதுவே என்று கூறி மறைய வந்தது சிவபெருமான் என உணர்ந்து திருக்கூடலையாற்று நர்த்தன வல்லபேஸ்வரரை வழிபட்டு பாடல் பாடியதாக வரலாறு. வடியுடை மழுவேந்தி மதகரி உரி போரித்து பொடியணி திருமேனி புரி குழல் உமையோடும் கொடியணி நெடுமாடக் கூடலையாற்றூரில் அடிகள் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே என்று குறிப்பிட்டு பாடிய பாடல் மூலம் இந்த நிகழ்வினை அறிந்து கொள்ளலாம். அகத்திய முனிவரின் தவப்புதல்வி அம்புஜவல்லியை திருமால் வராக அவதாரத்தில் பூமியை மீட்டபோது மணம் செய்து கொண்ட தலமாதலால் இங்கு விஷ்ணுவுக்கும் சன்னதி உண்டு. பிரம்மாவும் சரஸ்வதியும் இத்தலத்தில் சிவனை வேண்டி வழிபட்டு அவரின் நர்த்தனத்தை தரிசித்ததால் இத்தல இறைவன் நர்த்தன வல்லபேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். மகரிஷி அகத்தியர் இத்தலத்தில்தான் தான் கற்ற வித்தைகளை மறக்காமல் இருக்க இறைவனை பிரார்த்தித்தார். சித்திரை மாதம் முதல் 3 தேதிகளில் மூலவரின் மீது சூரிய ஒளிப்பட்டு சூரிய பூஜை நடக்கின்றது. நர்த்தன வல்லபேஸ்வரராக சிவபெருமான் அருள்பாலிக்கும் இத்திருக்கோவிலில் ஞானசக்தி, பராசக்தி என 2 அம்மன் சன்னதிகள் உள்ளன. ஞானசக்தி அம்மன் சன்னதியில் குங்குமமும் பராசக்தி அம்மன் சன்னதியில் விபூதியும் பிரசாதமாக தரப்படுவது சிறப்பு. ஏழரை சனி ஆதிக்கத்தில் கஷ்டப்படும் அன்பர்கள் தோஷம் குறைய இங்கு தனி சந்நிதியில் அருள்பாலிக்கும் பொங்கு சனீஸ்வரை வழிபடுவது ஐதீகம். குழந்தைகள் கல்வி அறிவு பெருகவும் கல்வியில் சிறக்கவும் ஆற்றல் பெருகவும் இங்கு வழிபாடு செய்து வேண்டுதல் நிறைவேறியவர்கள் சிவனுக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்து வஸ்திரம் சாற்றி வழிபடுகிறார்கள். திருப்புகழ் நாயகன் முருகப்பெருமான் இரு தேவியருடனும் மயில் மீது அமர்ந்த திருக்கோலத்தில் காட்சியளிக்கிறார். அருணகிரிநாதர் திருப்புகழ் ஒன்றும் பாடியுள்ளார். திருக்கூடலையாற்றூர் திருப்புகழ். வாட்டியெனைச் சூழ்ந்தவினை யாசையமுவாசையனல் மூட்டியுளைக் காய்ந்த மழு வாமன விகாசமொடு மாட்டியெனைப் பாய்ந்துகட ஓடடமொடாவி விடு விஞ்ஞையாலே. வாய்த்த மலர்ச்சாந்து புழுகான பனி நீர்களொடு காற்று வரத் தாங்குவன மார்பினலியாரமொடு வாய்க்குமெனப் பூண்டழக தாகபவி சோடு மகிழ் வன்பு கூற.
தீட்டுவிழிக் காந்திமட வார்களுட னாடிவளை பூட்டிவிடப் போந்துபிணி யோடுவலி வாதமென சேர்த்துவிடப் பேர்ந்துவினை மூடியடி யேனுமுன தன்பிலாமல். தேட்டமுறத் தேர்ந்துமமிர் தாமெனவே யேகிநம நோட்டிவிடக் காய்ந்துவரி வேதனை அடையாளமருள் சீட்டுவரக் காண்டுநலி காலனணு காணினருள் அன்புதாராய். வேட்டுவரைக் காய்ந்துகுற மாதையுற வாடியிருள் நாட்டவரைச் சேர்ந்தகதிர் வேல்கொடம ராடிசிறை மீட்டமரர் காண்டவனை வாழ்கநிலை யாகவையும் விஞ்ஞையோனே. வேற்றுருவிற் போந்து மதுராபுரியில் ஆடிவைகை ஆற்றின் மணற்றாங்கு மழுவாளியெனத் தாதைபுர மேட்டையெரித் தாண்டசிவ லோகன்விடை ஏறியிட முங்கொளாயி. கோட்டுமுலை தாங்குமிளை யானையிடை கோடிமதி தோற்றமெனப் போந்த அழகான சிவகாமி விரல் கூற்றுவனைக் காய்ந்த அபிராமி மனதார அருள் கந்த வேளே. கூட்டுநதி தேங்கிய வெளாறு தரளாறு திகழ் நாட்டில் உரை சேர்ந்த மயிலாவளி தெய்வானையொடே கூற்றுவிழத் தாண்டியென தாகமதில் வாழ்குமர தம்பிரானே. கூற்றுவிழத் தாண்டியென தாகமதில் வாழ்குமர தம்பிரானே. வாழ்குமர தம்பிரானே.